இன்று மீண்டும் பாஸ் என்னை அவருடைய அறைக்கு அழைத்திருந்தார். அவர் ஒரு பெரிய பணக்காரின் மகன், ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர். எவ்வளவு பணக்காரராகவும் செல்வந்தராகவும் இருந்தாரோ அவ்வளவு அகந்தையும் ஆணவமும் அந்த மனிதருக்குள் நிரம்பியிருந்தது. எவ்வளவு அழகான பெண்ணையும் அவர் மதிக்க மாட்டார். நான் ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்தை சேர்ந்தவள். ஆனால் என்னுடைய உடை அலங்காரம் ஒரு உயர் வர்க்கத்தை போல இருந்தது. என்னுடைய வறுமையை ஒருபோதும் வெளிக்காட்டியதில்லை. கடந்த மூன்று மாதங்களாக இந்த அலுவலகத்தில் வேலை செய்து வந்தேன். எனக்கு இருபத்தைந்து வயது, அவருக்கு இருபத்தி ஒன்பது வயது. ஒரு மாதம் கழித்து அவன் என்னை தனது அலுவலக அறைக்கு அழைத்தான். நான் அவனது அறைக்குள் சென்றதும் ஒரு மயங்கும் புன்னகை அவனது முகத்தில் படர்ந்திருந்தது. அவன் என்னை அறைக்குள் அழைத்து, மிஸ் மனிஷா, உன் வேலையில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு இதுவரை எந்த புகாருக்கும் இடமளிக்காத முதல் பெண் நீ. உன்னை பற்றி எவ்வளவு பாராட்டினாலும் அது போதாது என்று கூறினான். நான் சிரித்து கொண்டே என் புகழை ஏற்றுக்கொண்டேன். ரொம்ப நன்றி என்று கூறினேன். மெல்ல மெல்ல அவன் என்னிடம் வியாபாரத்தை தவிர வேறு பல விஷயங்களை பேச ஆரம்பித்தான். நான் அவனை எவ்வளவு கெட்ட மனம் கொண்டவன், அகங்காரமானவன் என்று நினைத்தேனோ அவன் அப்படி இல்லை. அவன் மிகவும் நல்ல மற்றும் மரியாதைக்குரிய மனிதன். நான் எப்போது அவனது காதலில் சிக்கினேன் என்று தெரியவில்லை. நான் இப்பொழுது ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல் சம்பாதிக்கிறேன். அதனால் நான் திருமணம் செய்து கொள்ளும் நபரின் சம்பளம் இரண்டு மூன்று லட்சத்திற்கு குறைவாக இருக்கக்கூடாது. நான் பழகிவிட்ட ஆடம்பர வாழ்க்கையை ஒரு சாதாரண சிறிய வேலை செய்பவருடன் என்னால் வாழ முடியாது. விக்னேஷ் உடன் எனது உறவை பலப்படுத்துவதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருந்தது. அவன் என் மீது காதல் கொண்டால் அவனுடன் என் வாழ்க்கை மிகவும் நன்றாக இருக்கும் என்று நான் நினைத்தேன். அவன் அடிக்கடி பேசிக் கொண்டிருக்கும் போது என் கையை பிடித்துக் கொள்வான், என்னை தனக்கு நெருக்கமாக்கி கொள்வான். நான் அவனை முறைப்பதற்கு பதிலாக சிரித்தேன். இதுதான் அவனது துணிச்சலை அதிகரிக்க காரணம். ஒரு நாள் அவன் ஒரு மீட்டிங் சாக்கில் என்னை பண்ணை வீட்டிற்கு அழைத்து சென்றான். நான் நினைத்தேன் இரவுக்குள் திரும்பி வந்து விடுவோம் என்று. ஆனால் மாலை இருள் சூழ்ந்து எந்த மீட்டிங்கும் நடக்காத போது நான் அவனிடம், நீங்கள் இன்னும் உங்கள் மீட்டிங் உறுப்பினர்களை அழைக்கவில்லை, இருட்டி விட்டது, நான் வீட்டிற்கு செல்ல வேண்டும், இங்கிருந்து நகரத்திற்கு மூன்று மணி நேர பயணம் என்று உங்களுக்கு தெரியும் என்றேன். அவன் என்னை பார்த்து சிரித்தான். இங்கே எந்த மீட்டிங்கும் இல்லை என்றான். இதை கேட்டு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்படியானால் ஏன் என்னை இங்கே அழைத்து வந்தீர்கள் என்று கேட்டேன். அவன், நீ இல்லாமல் என்னால் இப்போதெல்லாம் இருக்க முடியவில்லை என்றான். நான் அவனது பேச்சை கேட்டு சிரித்தேன்.
அப்படியானால் என் அப்பாவிடம் என்னை முறைப்படி பெண் கேளுங்கள் என்றேன். என் பேச்சை கேட்டு அவன் சிரித்தான். நான் ஒரு பணக்காரன், நீ ஒரு நடுத்தர வர்க்க பெண், நமக்கு ஒத்து போகாது என்றான். அவனது பேச்சை கேட்டதும் என் இதயம் உடைந்து விட்டது. அவன் இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவன் இல்லை என்று நான் நினைத்தேன். ஆனால் அவனது பேச்சோ என் கனவுகள் அனைத்தையும் சிதைத்து விட்டது. ஒரே வார்த்தையில் அவன் என் நிலையை எனக்கு நினைவூட்டினான். சரி, ஒரு பணக்காரனின் மனைவியாக என்னால் இருக்க முடியாது என்று நீங்கள் எனக்கு சொன்னது நல்லது என்று நான் கூறினேன். இதை சொல்லி என் பர்ஸை எடுத்துக்கொண்டு அவனது பண்ணை வீட்டில் இருந்து வெளியேற ஆரம்பித்தேன். நான் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு முன்பு அவன் என் கையை பிடித்து தன் பக்கம் இழுத்தான். உன்னை எப்படி போக விடுவேன்? நான் ஒரு பணக்காரன் என்று நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். உன்னை போன்ற பெண்களுடன் தான் இது போன்ற ஆசைகளை நாங்கள் நிறைவேற்றுகிறோம் என்று சொன்னான். இதை கேட்டதும் கோபத்தில் என் காது நுனி சிவந்து விட்டது. அவன் என்னை என்னவாக நினைத்தான்? நான் சட்டென்று எழுந்து அவனிடமிருந்து விலகி நின்றேன். நான் நீங்கள் மிகவும் தவறாக புரிந்து கொண்டுள்ளீர்கள். நான் ஒரு கோழை பெண் அல்ல. என்னை தொட முயற்சித்தால் உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறேன். நான் உங்கள் தொண்டையில் ஒரு முள்ளாக மாறுவேன், புரிந்ததா? நான் இதை சொன்னதும் அவனும் கோபமாக எழுந்து என் கைகளை பிடித்து கொண்டு, நல்லது, நீ என்னை மிரட்டுகிறாயா? விக்னேஷையே மிரட்டுகிறாயா? சரி, இன்று இரவு நீ என்னுடன் இங்கேயே இருப்பாய். என் இரவை வண்ணமயமாக்குவாய். அதன் பிறகு நீ என் தொண்டையில் எப்படி முள்ளாக மாறுகிறாய் என்று பார்க்கிறேன் என்றான். நான் நிச்சயமாக ஒரு தன்னம்பிக்கையுள்ள பெண். ஆனால் அந்த நேரத்தில் அவனது பண்ணை வீட்டில் நான் முற்றிலும் தனியாக இருந்தேன். அவன் என்னை ஆட்சி செய்தான். நான் அவனிடமிருந்து என்னை விடுவிக்க ஆரம்பித்தேன். ஆனால் அவன் என்னை வலுக்கட்டாயமாக தன் அறைக்கு அழைத்துச் சென்றான். இரவு முழுவதும் அவன் என்னிடம் இரக்கமற்ற முறையில் நடந்து கொண்டான். என்னை அழித்த பிறகு அவன் என் மீது உரக்க சிரித்தான். இதோ நான் உன்னுடன் என் இரவை வண்ணமயமாக்கினேன். இப்போது நீ என்னுடன் என்ன செய்ய முடியும் என்று பார்க்கிறேன் என்றான். நான் பலவீனமான பெண்களைப் போல அழவில்லை. அவனிடம் கருணைக்காக கெஞ்சவில்லை. நான் தனியாக அந்த பண்ணை வீட்டை விட்டு வெளியே வந்தேன். நான் என் வீட்டிற்கு திரும்பிய போது என் அப்பா மிகவும் கவலையுடன் இருந்தார். அவர் என்னிடம் இரவு முழுவதும் எங்கே இருந்தாய் என்று கேட்க ஆரம்பித்தார். நான் அவருக்கு எந்த பதிலும் சொல்லவில்லை. நான் ஊடகங்கள் முன் சென்று அந்த மனிதனை பற்றி எல்லாவற்றையும் உண்மையை சொன்னேன். என் முகத்தையும் காயங்களையும் காட்டினேன். முதலில் இந்த செய்தி பரவலாக பரவியது. ஆனால் விக்னேஷ் பணத்தின் முன் இந்த செய்திக்கு வேறு ஒரு நிறம் கொடுக்கப்பட்டது. நான் வேறு ஒருவருடன் பாவம் செய்துள்ளேன், வேறு ஒருவருடன் வேடிக்கை பார்த்து விக்னேஷ் மீது பழி சுமத்துகிறேன் என்று நான் எல்லோருக்கும் முன் கெட்டவளாகிவிட்டேன். மன உளைச்சலுக்கு ஆளாகியிருந்தேன். நான் வேலையை விட்டு விட்டேன். வீட்டில் உட்கார்ந்து விட்டேன். மக்களை எதிர்கொள்வது எனக்கு மிகவும் கடினமான வேலையாகிவிட்டது.
என் தன்னம்பிக்கை அனைத்தும் அழிந்து விட்டது. மக்களின் பேச்சுக்களையும் சந்தோஷமான மற்றும் காரி துப்பும் பார்வைகளையும் என்னால் தாங்க முடியவில்லை. பல வருடங்களாக சம்பாதித்த மரியாதையை அந்த மனிதன் இரண்டு பைசாவுக்கு மதிப்பில்லாமல் ஆக்கிவிட்டான். அந்த மனிதன் மீது எனக்கு அவ்வளவு வெறுப்பு இருந்தது. என் அப்பா என் அவமானத்தின் அதிர்ச்சியை தாங்க முடியாமல் அவருக்கு பெரிய மாரடைப்பு ஏற்பட்டது. என் அப்பா மருத்துவமனைக்கு கூட சென்றடையவில்லை. அதற்குள் இறந்து விட்டார். என் அப்பாவின் மரண செய்தியை கேட்டு அங்கேயே மயங்கி விழுந்து விட்டேன். ஆனால் எனக்கு நினைவு வந்தபோது மற்றொரு மனதை உலுக்கும் செய்தி எனக்கு காத்திருந்தது. டாக்டர் என்னிடம் நான் கர்ப்பமாகிவிட்டேன் என்று கூறினார். இந்த செய்தி எனக்கு மிகவும் வேதனை அளித்தது. என் அப்பாவின் இறுதி சடங்குகளை முடித்த பிறகு நான் மீண்டும் அதே மருத்துவமனைக்கு சென்றேன். பெண் மருத்துவரிடம் எப்படியாவது என் இந்த குழந்தையை சுத்தம் செய்ய வேண்டும் என்று கூறினேன். ஆனால் அவர் என்னிடம், நான் அதை சுத்தம் செய்ய முடியும், ஆனால் உங்கள் உயிருக்கும் ஆபத்து வரலாம். நீங்கள் ஏற்கனவே மிகவும் பலவீனமாகிவிட்டீர்கள். இப்போதைக்கு இதை தாங்கும் சக்தி உங்களிடம் இல்லை என்று கூறினார். அதனால் தான் அவர் எனக்கு சில சக்தி வாய்ந்த மருந்துகளை எழுதி கொடுத்தார். பதினைந்து நாட்கள் இந்த மருந்தை நீங்கள் சாப்பிட வேண்டும். அதன் பிறகு நான் உங்கள் குழந்தையை சுத்தம் செய்ய முடியும் என்று சொன்னார். நான் இன்னும் லேடி டாக்டரின் அறையை விட்டு வெளியே வரவில்லை. எனக்கு பின்னால் சரியாக ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் நின்றிருந்தனர். ஒருவேளை அவர்கள் லேடி டாக்டரிடம் பரிசோதனை செய்ய வந்திருக்கலாம். அந்த பெண்ணின் தோற்றம் சற்று விசித்திரமாக இருந்தது. கிராமப்புற பாணி ஆடைகளை அணிந்திருந்தாள் மற்றும் நிறைய நகைகளை அணிந்திருந்தாள். அவளுக்கு சுமார் முப்பது வயது இருக்கும். ஆனால் அவளுடன் நின்றிருந்த மனிதனை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். அவன் விக்னேஷ். அவனை பார்த்ததுமே என் கண்களில் வெறுப்பு நிறைந்தது. ஆனால் அவன் என்னை மிகவும் கோபமாக பார்த்து கொண்டிருந்தான். நான் அங்கிருந்து எழுந்து வெளியேறினேன். ஆனால் அடுத்த நாளே விக்னேஷ் என் வீட்டிற்கு வந்துவிட்டான். நான் அவனிடம், இப்போது நீ இங்கே என்ன எடுக்க வந்தாய்? நீ விரும்பியதெல்லாம் நடந்துவிட்டது. நீ என்னை அழிக்க விரும்பினாய், அதையும் செய்து விட்டாய். என்னை இழிவுபடுத்த விரும்பினாய், அதையும் நீ செய்து முடித்து விட்டாய். இப்போது என் வீட்டிலிருந்து வெளியேறு. உன் முகத்தை கூட நான் பார்க்க விரும்பவில்லை என்றேன். அவன் என் முன் மிகவும் கோபமாக வந்து என் அருகில் நின்று, என் ஒரு மிக விலை உயர்ந்த பொருள் உன்னிடம் இருக்கிறது. அதை உன்னிடம் இருந்து நான் திரும்ப பெற்றால் போய்விடுவேன் என்றான். நான் என்னிடம் உன் எந்த பொருளும் இல்லை என்றேன். அவன் தன் கையை என் உடலில் வைத்தான். யாரோ என் இடுப்பில் தீ வைத்தது போல் உணர்ந்தேன். நான் உடனே பின்வாங்கினேன். அப்போது அவன் சிரிக்க ஆரம்பித்தான். என் வம்சம் உன்னிடம் இருக்கிறது என்றான். இதை கேட்டு என் தலை சுற்றியது.
பிறகு என் அருகில் வந்து என் குழந்தையை கொல்ல முயற்சித்தாய் என்றால் எச்சரிக்கை என்றான். ஒருவேளை அவன் அந்த லேடி டாக்டர் என்னிடம் பேசியதை கேட்டிருக்கலாம். நான் சொன்னேன், உன் குழந்தை என் வயிற்றில் இருக்கும்போது அது வேறு ஒருவரின் சட்டவிரோத குழந்தை என்று நீ ஊடகங்கள் முன் சொன்னாய் அல்லவா? இப்போது ஏன் நீ அதற்கு உரிமை கோர வந்திருக்கிறாய்? அவன் சொல்ல ஆரம்பித்தான், எனக்கு திருமணமாகி எட்டு வருடங்கள் ஆகிவிட்டன. என் மனைவி எனக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்க தகுதியற்றவள். நான் அவளுக்கு நிறைய சிகிச்சை அளித்தேன். ஆனால் எந்த பயனும் இல்லை. எனக்கு ஒரு வாரிசு வேண்டும். அது உன்னிடமிருந்து எனக்கு கிடைக்கும். அதனால் என் குழந்தை உன் வயிற்றில் இருக்கும் வரை உன்னை என் அருகில் வைத்திருப்பது என் கட்டாயம். இதை சொல்லிவிட்டு அவன் என் அருகில் வந்து, நீ மரியாதையாக என்னுடன் வர விரும்புகிறாயா அல்லது நான் உன்னை கட்டாயப்படுத்தி அழைத்து செல்ல வேண்டுமா என்று கேட்டான். இதை கேட்டதும் நான் உள்ளுக்குள்ளே மிகவும் பயந்து விட்டேன். என் அம்மா அழ ஆரம்பித்தாள். அவனிடம் கைகூப்பி, கடவுளுக்காக என் மகளை பின்தொடராதே என்று கூறினாள். அவன் சொன்னான், விட முடியாது. மனிஷா என் குழந்தைக்கு தாயாக போகிறாள். என் வாரிசு அவளிடம் இருக்கிறது. நான் அவளை விடுவித்தால் அவள் என் குழந்தையை கொன்று விடுவாள். நான், ஆம், நான் அதை கொன்று விடுவேன். நான் உன்னையும் உன் சட்டவிரோத குழந்தையையும் வெறுக்கிறேன் என்று சொன்னேன். நான் இதை சொன்னதும் அவன் என் வாயில் பலமாக அறைந்தான். என் குழந்தையை பற்றி எதுவும் சொல்லாதே. என் குழந்தைக்காக நான் உன்னை சட்டபூர்வமாக மனைவியாகவும் ஆக்க தயாராக இருக்கிறேன் என்று சொன்னான். பிறகு பண்டிதரை நான் என்னுடன் அழைத்து வந்திருக்கிறேன் என்று கூறி தன் காரில் இருந்த பண்டிதரை அழைத்து எங்களுக்கு திருமணம் செய்து வைக்கும்படி சொன்னான். அந்த பண்டிதர் வந்ததும் திருமணம் நடக்க ஆரம்பிக்க நான் திருமணம் செய்ய மறுத்துவிட்டேன். விக்னேஷ் கோபத்தில் என் அம்மாவிடம், உங்கள் மகள் மரியாதையாக என்னை திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால் நான் அவளை இங்கிருந்து வலுக்கட்டாயமாக அழைத்து செல்வேன் என்று சொன்னான். இவள் எந்த எதிர்ப்பும் இல்லாமல் என்னை திருமணம் செய்து கொண்டால் நான் உங்கள் பொறுப்பையும் ஏற்றுக்கொள்வேன். உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. என் அம்மா என்னிடம், எப்படி இருந்தாலும் இவன் உன்னை தன்னுடன் அழைத்து செல்வான். நீ ஒரு சரியான உறவாக இவனுடன் செல்வது நல்லது என்று கெஞ்சினாள். என் திருமணமும் விக்னேஷனுடன் மிகவும் கட்டாயத்தின் பேரில் நடந்தது. திருமணத்திற்கு பிறகு அவன் என்னை நகரத்திற்கு அழைத்து வந்தான். அவனுடைய பெரிய பங்களாவில் நான் தங்க ஆரம்பித்தேன். என் மீது எந்த கட்டுப்பாடுகளும் விதிக்கப்படவில்லை. நாட்கள் செல்ல செல்ல விக்னேஷ் என்னை மிகவும் கவனித்துக் கொண்டான். நான் சரியாக சாப்பிட்டேனா இல்லையா என்று தினமும் கேட்பான். ஆனால் இவை அனைத்தும் குழந்தை பிறக்கும் வரை மட்டுமே என்று எனக்கு தெரியும். எப்படியும் நான் அவனுடன் வாழ விரும்பவில்லை. காலம் கடந்தது. ஒன்பது மாத நீண்ட காலமும் கடந்து விட்டது. எனக்கு பிரசவ வலி தொடங்கிய போது நான் அளவில்லாமல் அழுதேன். அந்த நேரத்தில் விக்னேஷ் என்னை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு சென்றான். நான் அவனுடைய கையை பிடித்திருந்தேன். மிகவும் அழுது கொண்டிருந்தேன். எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது விக்னேஷ், நான் இறந்து விடுவேனா என்று கேட்டேன்.
அவன் என் தலையை வருடி கொடுத்தான். உனக்கு ஒன்றும் ஆகாது என்றான். ஆனால் மருத்துவர்கள், இவளுடைய நிலை மிகவும் மோசமாகிவிட்டது, இந்த பெண்ணை அல்லது இவளுடைய குழந்தையை மட்டுமே எங்களால் காப்பாற்ற முடியும் என்றனர். இதை கேட்டதும் என் கடைசி நேரம் வந்துவிட்டது என்று தோன்றியது. ஏனென்றால் விக்னேஷ் தனது வாரிசு மீது பாசம் வைத்திருந்தான். தனது வாரிசுக்காக அவன் எதையும் செய்வான். என்னையும் தியாகம் செய்யலாம். அதன் பிறகு எனக்கு தெரியவில்லை. நான் சுயநினைவின் உலகத்தில் இருந்து மறைந்தேன். ஆனால் எனக்கு சுயநினைவு திரும்பிய போது ஒருவேளை நான் ஏதோ ஒரு அற்புதம் காரணமாக உயிர் பிழைத்திருப்பேன் என்று தோன்றியது. செவிலியர் எனக்கு மருந்து கொடுத்து கொண்டிருந்தார். என் குழந்தை எப்படி இருக்கிறது என்று கேட்டேன். அதற்கு அவர், மன்னிக்கவும், நாங்கள் அதை காப்பாற்ற முடியவில்லை என்றார். இதை கேட்டதும் எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இது எப்படி சாத்தியம் என்று கேட்டேன். அவர், உங்கள் கணவரிடம் குழந்தையை காப்பாற்ற வேண்டுமா அல்லது தாயை காப்பாற்ற வேண்டுமா என்று கேட்டோம். ஏனென்றால் இருவரில் ஒருவரை மட்டுமே காப்பாற்ற முடியும். அதற்கு அவர், என் மனைவியை காப்பாற்றுங்கள், அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது என்றார். இதை கேட்டதும் எனக்கு பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டது. இது எப்படி சாத்தியம்? அந்த மனிதன் என்னை தனது வாரிசுக்காக மட்டுமே ஏற்றுக்கொண்டான். அப்படி இருக்க அவன் எப்படி தனது குழந்தையை விட்டு பிரிய முடியும்? சிறிது நேரத்திற்கு பிறகு விக்னேஷ் என் அறைக்குள் நுழைந்தான். அவன் கண்கள் சிவந்து முகத்தில் துயரம் அப்பி இருந்தது. விக்னேஷ் முற்றிலும் உடைந்து போயிருந்தான். அவன் என்னிடம் வந்து தன் கைகளால் என் கண்ணீரை துடைத்தான். என் தலையை வருடி அழாதே என்று ஆறுதல் கூறுவது போல் இருந்தான். முதன் முறையாக நான் அவன் கைகளை உதறவில்லை. நான் கேட்டேன், ஏன் என்னை காப்பாற்றினாய்? உன் பரம்பரை சொத்து உனக்கு கிடைத்து கொண்டிருந்தது. உன் பரம்பரை சொத்துக்காகத்தானே என்னை போன்ற ஒரு நடுத்தர வர்க்கத்து பெண்ணை பொறுத்து கொண்டாய். அப்புறம் ஏன் நான் இறந்து போக விடவில்லை? என் பேச்சை கேட்டு அவன் சொல்ல ஆரம்பித்தான். இல்லை, உன்மேல் எந்த தவறும் இல்லை. நான் உனக்கு தண்டனை மேல் தண்டனை கொடுப்பதற்கு, நான் உனக்கு செய்த அனைத்து அநியாயங்களுக்கும் இதுதான் என் தண்டனை. அவன் தன் இரண்டு கைகளையும் என் முன் குவித்து விம்பி விம்பி அழ ஆரம்பித்தான். மனிஷா, என்னை மன்னித்து விடு என்றான். நான், எனக்கு விவாகரத்து கொடு, நான் உன்னை மன்னிப்பேன் என்றேன். என் பேச்சை கேட்டு அவன் அழுகையை மறந்து விட்டான். சிறிது நேரம் என்னை உற்று பார்த்தான். பிறகு இல்லை என்று தலையசைத்தான். இது சாத்தியமில்லை என்றான். எப்போது எப்படி என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் உன்னை காதலிக்கிறேன். நீ என் மனைவி. நீ என்னை மன்னித்து விடு. நீ என் மனைவியாக என்னுடன் வாழ வேண்டும் என்று விரும்புகிறேன். நான் உலகத்தார் முன் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். நான் உனக்கு செய்த அனைத்து அத்துமீறல்களையும் எல்லோரின் முன்னால் ஏற்றுக்கொள்வேன். அவன் என் இரண்டு கைகளையும் பிடித்து கொண்டு என்னிடம் கெஞ்சினான். ஆனால் நான் அவனது அத்துமீறல்களுக்கு அவனை மன்னிக்க வேண்டுமா இல்லையா என்பதை என்னால் தீர்மானிக்க முடியவில்லை. நீங்களே சொல்லுங்கள், நான் என்ன செய்ய வேண்டும்? நன்றி.